பேர் வந்திருக்கிறாங்க.
ஆமா,
நாம தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்திருக்க மாட்டிருக்குது.
அதான் அதான்
ஆனா ஆமா, யாருங்க?
யாருங்க?
காவலாளிகளே,
காவலாளி.
ஆமாங்க, ஆள் இல்லையா?
நான் தான் சாமி காவலி.
என்ன சாமி?
அமராவதி பொன்னுலோகத்திலே தேவேந்திர மகாராஜங்கிட்ட ஸ்ரீமன் நாராயணன் கண்ண பரமாத்மா வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லு
ஆ ஆ ஆ சாமி தேவேந்திர மன்னா,
மாதலி,
அதாவது நம்ம ஸ்ரீமன்ன நாராயணன் வந்திருக்கிறார்.
வந்த வந்த வழி விட்டு வராத வழியில் போக சொல்லு
வந்த வழியை விட்டுட்டு வேற வழியில போக சொல்லு.
அப்படின்னு சொன்னாரா? துவாரகையில் இருந்து கண்ணன் வந்திருக்கிறார் என்று சொல்.
துவாரகையிலிருந்து கண்ணன் வந்திருக்கிறாராம்.
என்ன பெருமாள் வந்திருக்கிறா?
மாயூர்
பெருமாள்
வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
சாமி அதான் கூப்பிடுறாரு.
புரியுதா?
வணங்குகிறேன் சுவாமி. இருந்தாலும் இவ்வளவு காலமாக இல்லாமல் இன்று தேவலோகத்தை தேடி தாங்கள் வந்திருக்கிற என்ன நோக்கம்?
அந்த அமரத்தில தான் பிறந்த இந்திர தேவா அந்த பார்க்காத மரம் வேணும்.
பெருமாள் வந்திருக்கிறார்.
நந்தநந்தனா அதை எடுத்து
போடு.
அதற்காக நான் வந்தேன்.
எம்பெருமானே, என்ன வார்த்தை?
நரை திரை மூப்பு பிணி அணுகாமல் இருக்க நான் படுத்திருந்த திருப்பாற்கடலை கடைந்தோம்.
ஆமா.
உண்மைதான்.
உலகிலேயே பெரிய மலை மந்திரகிரி.
ஆ
அந்த மந்திரகிரி மலையை கொண்டு வந்து
ஆஹா.
நான் படுத்திருக்கும் ஆதிதேசனுடைய தம்பி வாசுகியை கொண்டு வந்து ஈசன் கையிலே இருக்கும் சூலாயத்தை மத்துக்கோளாக வைத்து இந்திரனை தூணாக நிறுத்தி தேவர்களெல்லாம் வாழ்புறமும் அசுரர்களெல்லாம் தலபுறம் நின்று அமிர்தம் கடைந்தோம்.
ஆ ஆ ஓஹோ ஆ ஆஹா ஆமாங்க.
உண்மைதான். அதற்காக ஒப்பு என்ன?
அந்த அமிர்தத்திலே 32 படிக்கட்டு சிமாதானம் பிறந்தது, தங்க சிமாதானம்.
ஆமா, உண்மைதான்.
அது உங்களிடத்திலே ஒப்படைத்தோம்.
அனைத்து தேவரும் உன்னுடைய எனக்கு ஒப்படைத்தீர்கள்.
காமதேன் பசு
அது என்ன இடத்துல ஒப்படைச்சீங்க?
கற்பக விருட்சம் என்று ஒரு மரம் பிறந்ததில்லை, அதில்தான் பார்ச்சாதம் இருக்கிறது.
அது என்ன இடத்துல ஒப்படைச்சீங்க? சரி
அந்த பார்ச்சாத அந்த மரத்தை என்னிடத்திலே கொடு. இதை கேட்பதற்கு நான் வந்தேன்.
கண்ணா, உனக்கு மதிக்கிட்டு விட்டதா?
ஏன் இந்திரா?
ஏனென்றால் சுரல் 33 தேவரிடம் அரக்கர்களும் ஒன்றாக சேர்ந்து தேவாமிர்தம் கடைந்தீர்கள்.
சரி,
அப்ப அனைத்து தேவரும் முன்னிலையில் இது யாருக்காருக்கு தகும் என்று சொல்லி காமத்தேன் பர்சு கற்பக விருஷகம் 32 படி உள்ள சங்க சிமாதனம்
இது எல்லாம்
நாட்டிய கன்னிகள் 7 பேர்கள் இது அனைத்து தேவர்களும் முன்னிலையில் எனக்கே தகும் என்று அனைத்து தேவர்களும் கொடுத்தீங்க.
சரி.
ஆனா இப்ப வந்து
கற்பக மரம்.
கற்பக விருட்சகம்
கற்பக விருட்சம் என்று சொல்லப்பட்ட அந்த பாரிஜாத மலர் மரத்தை எனக்கு கொடுக்கணும்னு சொல்றீங்களே, இப்ப நீங்க வந்து கேக்குறீங்க,
ஆமா.
கொடுத்தது கேட்கலாமா?
கொடுத்தது நீங்க கேக்குறீங்க. அப்ப அடுத்தது பிரமதா வந்து இந்த தங்க சிமாதனம் நாங்கெல்லாம் சேர்த்து கடைச்சு கொடுத்தோம், இந்த தங்க சிமாதனம் கொடுன்னு அவர் வந்து கேட்பாரு.
அவரு கேட்பார், அவரு கேட்பாரு, கேட்பாரு கண்டிப்பா.
நாளை சிவபெருமான் வருவாரு, அனைத்து தேவரும் ஒன்றா சேர்ந்து இந்த தேவகோமான் பட்டத்தை உனக்கு கொடுத்தோம், இந்த தேவகோமான் பட்டத்தை எனக்கு கொடு அப்படின்னு அவரு வந்து கேட்பாரு.
ஆஹா,
அப்படி உங்களுக்கு நான் அந்த பாரிஜாதம் தர வேண்டும் என்றால் அனைத்து தேவரும் ஒன்றா சேர்ந்து வாங்க, அப்ப கேளுங்க, அப்ப தர, இப்ப தர முடியாது.
எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து கேட்டா என் புருஷன் எங்க போவா அப்படி எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு என்ன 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 நினைச்சீங்க என்னை பத்தி?
அப்படி கேள்வி பைத்தியக்காரன் நின்னுட்டு
யார் ஒருத்தரா இருந்தா கேட்டு போடுவேன், இவருங்கிறனால அமைதியா இருக்கிறேன். அவர் டங்கு டங்கு மாதிரி டவுனு கேப் மாதிரி.
இப்போ அவசரத்துல பிறந்தவன இருறா.
நானே
இப்போ நான் பிரியப்பட்டு உங்களை கேட்கிறேன், நீங்களா ஒரு கற்பனை பண்ணி ஒவ்வொரு வசனமும் பேசுறீங்க. கொடுக்க முடியுமா முடியாதா?
கொடுக்க முடியாது, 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 முடியாது.
துஷ்டர்களை திஷ்டி பரிபாலம் செய்யக்கூடியவன் இந்த கண்ண பரமாத்மா. ஆனால் நீங்க இந்த பாச்சாத மரத்தை கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறீர்கள். என்னுடைய உதவி ஒரு நாளைக்கு உங்களுக்கு தேவைப்படும்.
அட வர்றப்ப பேசிக்கலாம் போயா.
ஒரே முடிவா சொல்லுங்க, ஒரே முடிவா?
பின்ன என்ன பண்ண? ஒரே முடிவு.
இந்திரனும் இந்திராணியும் ரெண்டு பேர்களும் அதை பேசுகிறார்கள். நீங்கள் சப்த கன்னிமார்கள், நீங்களாவது எடுத்து சொல்லுங்களேன் இந்திரனிடத்திலே.
ஏங்க கொடுக்க முடியாதுன்னு சொன்னா கொடுக்க முடியாதுங்க.
மன்னர்
அப்படி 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 சொல்ல ரொம்ப
அப்படித்தான் சொல்ல நீங்க பொறுமையா நீங்க
சொல்லு.
மன்னர் வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லையா?
இல்லை,
நாராயணா.
மன்னர் வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லையா?
பேச மாட்டோம்.
அப்படியாகட்டும். ஆனால் எனக்கென்று பாரு, பொதுமக்களுக்கு பொதுவான நியாயம். வேப்பண்ண களையை எட்டி கசப்பா கசக்கும். ஆனா இது கசப்பான களையும் தானேன்னு ஒரு பக்கம் வந்து அதை உடைக்க கூடாது. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் சின்னவங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கணும். வேப்பண்ண களையுமா இருந்தாலும் வேலியில கமுத்தினா அது ஒரு நாளைக்கு உதவுமா. என்ன வாண்டான்னு சொல்லிட்ட, கொடுக்க முடியாதுன்ட்ட.
முடியாதே ஒரே டைம் சொல்லிட்டு பழுது தான் என்னையா சொல்றேன்.
இந்திரா, பின்விளைவு நீ சந்திப்பாய்.
அட
அன்று வா.
கொடுக்க முடியாது போங்க.
ஓயா, உன்ன மாதிரி பல பேர். இந்திராணி, நீ சொல்லிட்டியா?
நான் சொல்லிவிட்டேன் முன்னாடியே.
வா, நம்ம அரண்மனையில வேலை இருக்குது, வா போய் பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
ஏய்,
ஏய், உங்க அக்கா வேடத்தை பார்க்கலையா?
ஏன் எங்கள் சபையோர்களே, மாயவரானவர் கண்ணன்
அவ என் வேடத்தை பார்த்து பார்த்து சலிச்சு போயிருந்தேன். அதனால தூங்கிட்டு இருந்தேன்.
பாரிஜாத மலர்.